அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. நமது வலையொலி அலைவரிசையில் விற்பனை சார்ந்த தகவல் பதிவை பார்ப்பதற்கு முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பொத்தானை அழுத்துங்கள். உங்கள் நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை நமது வலையொலி அலைவரிசையில் நீங்கள் பதிவிட விரும்பினால் தகவல்களை 6238448326 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செயலி வழியாக மட்டும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். இன்று நமது வலையொலி அலைவரிசை பதிவில் திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா ராமையன்பட்டி கிராமத்தில் 4 சென்ட் செம்மண் பூமியில் 1700 சதுர அடியில் கேரளத்து வீடுகள் கட்டமைப்பு முறையில் கட்டப்பட்டுள்ள அழகான புதிய 2 அடுக்கு மாடி வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு அனைத்து பணிகளும் செய்து முடிக்கப்பட்ட 2 தளங்கள் கொண்ட வடக்கு வாசல் பார்த்த வீடாகும். இந்த வீட்டின் கீழ்த்தளத்தில் ஒரு ஹால், ஒரு kitchen plus work area, attached பாத்ரூமுடன் கூடிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் 12க்கு 11 அளவில் ஒரு பெட்ரூமும் ஒரு போர்டிகோவும் அமைந்துள்ளது. மேல் தளத்தில் ஒரு ஹால், 12க்கு 11 அளவில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு ஸ்டோர் ரூமும் பால்கனியும் உண்டு. தண்ணீர் தேவைக்கு 500 லிட்டர் வாட்டர் டேங்க் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் 140 அடி ஆழத்தில் ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. 10 அடியிலேயே தண்ணீரும் உள்ளது. இந்த இடத்திற்கு 30 அடி மெட்டல் ரோடு வசதி உண்டு. இந்த பாதையை தாரிட தற்போது பஞ்சாயத்து அப்ரூவல் பெறப்பட்டுள்ளது. இந்த இடத்திலிருந்து திருநெல்வேலி டு சங்கரன் கோவில் ரோடு 3 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளது. இந்த வீடு அமைந்துள்ள பகுதியில் தற்போது 200 வீடுகள் வரை வந்துள்ளது. இந்த வீடு பள்ளி மற்றும் தாமிரபரணி கல்லூரிக்கு மிக மிக அருகில் அமைந்துள்ளது. பழைய பேருந்து நிறுத்தத்திலிருந்து இவ்வீட்டிற்கு 7 கிலோமீட்டர் மட்டுமே. இந்த அழகான வீட்டை சுற்றி நேர்த்தியான முறையில் காம்பவுண்ட் கட்டப்பட்டுள்ளது. வீட்டு சுவற்றிற்கும் காம்பவுண்ட் சுவற்றிற்கும் இடையே 1.75 அடி இடைவெளி விட்டு கட்டியிருக்கிறார்கள். இந்த வீட்டின் காம்பவுண்டின் உள்ளில் ஒரு இன்னோவா கார் நிறுத்தும் அளவிற்கு கார் பார்க்கிங் வசதியும் உண்டு. இந்த வீடு நேரடி உரிமையாளர் விற்பனையில் உள்ளது. வீடியோ பதிவில் உள்ளவரே வீட்டின் உரிமையாளர் ஆவார். இவ்வீட்டிற்கு அவர் கேட்கும் விலை 53 லட்சம் மட்டுமே. இது இறுதியான விலை இல்லை. விலை விவரங்களை நேரடியாக உரிமையாளரிடமே பேசிக்கொள்ளலாம். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மேலும் இந்த வீட்டினை பற்றி விவரங்களை அறியவும் வீட்டை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GM-Properties என்ற நமது வலையொலி அலைவரிசை பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். தகவல் பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.